ஹலோ, நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். கேரட் அல்வா செய்கிறதுக்கு முந்திரி பருப்பு, இது வந்து ஏலக்காய், இது வந்து பிஸ்தா ஊற வச்சு உரித்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் பச்சரிசி மாவு, ஜீனி. கேரட்டை நான் வந்து கொஞ்சம் பாசிப்பருப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். கொஞ்சம் பாசிப்பருப்பு லேசாக வறுத்தேன், கொஞ்சம் கருகிருச்சு. ஃபஸ்ட்டு பாருங்கள், பாசிப்பருப்பும் கேரட்டும் இதை நான் வந்து அரைக்கிறேன் பாருங்கள். பாருங்க, இது கொஞ்சம் அரை குறையாக அரைச்சிருக்கேன். இதில் நம்ம இந்த முந்திரி பருப்பு ஏலக்காயும் போடுறோம். அதே மாதிரி இந்த பிஸ்தாவையும் அள்ளி போடுறேன் பாருங்கள். இது ரெண்டையும் நம்ம அரைக்கிறோம். இந்த பச்சரிசி மாவை தண்ணி ஊற்றோன்னா இந்த பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப நைஸாக இல்லாமல் ரொம்பவும் திப்பியாக இல்லாமல் நான் அடுப்பு பற்ற வைக்கிறேன்.
அடுப்பு பற்ற வச்சுருக்கேன். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். இந்த பச்சரிசி மாவை லேசாக ஒரு வறுத்துட்டு அதுலேயே இது நம்ம வந்து ப்ரெட்டு அல்வா மாதிரி கொஞ்சம் திருப்பி திருப்பியாக தெரியும். இதுலேயே பார்த்திங்கன்னா நம்ம ஜீனியும் போட்டுக்கலாம். நம்ம வேக வச்ச கேரட்டுங்கிறதுனால நான் ஜீனியும் போட்டுக்கிட்டேன். நல்லா இதை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ரொம்ப சீக்கிரமாகவும் செய்யலாம். கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இது நம்ம எல்லாமே வறுத்து, முந்திரி பருப்பையும் வறுத்துருக்கேன், ஏலக்காயையும் வறுத்துருக்கேன். பிஸ்தா பருப்பு மட்டும் ஊற வச்சு அந்த தோலை நீக்கியிருக்கேன். சுகர் பார்த்து போட்டுக்கோங்க. இது நம்ம பாசிப்பருப்பும் போடுறதுனால, பாசிப்பருப்பு, பச்சரிசி மாவு இதெல்லாம் போடுறதுனால நமக்கு இது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி கேரட் அல்வா செஞ்சு, இது மாதிரி சேர்த்து கேரட் அல்வா செஞ்சு சாப்பிட்றது நல்லாயிருக்கும். நான் ஒரு ஸ்பூன் சுகர் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். சாப்பிட்டு பாருங்கள், இது ரொம்ப நல்லாயிருக்கும். கேசரி அல்வா, நம்ம வந்து அசோகா அல்வாலாம் செய்கிறதுக்கு இந்த மாதிரி அல்வா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய் பாய்.